ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே. இஸ்ராயேலின் பேரரசே, உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
தந்தை மகன் தூயாவியார் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் அன்பானவர்களே, குருத்து ஞாயிறான இன்று தவ காலத்தின் நாற்பதாவது நாளை கடந்து புனித வாரத்திற்குள் நுழையும் புனித நாள். இப்புனித நாட்களை கொண்டாட திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இறைமக்களாகிய நாம் ஒரே குடும்பமாக இணைந்து இயேசுவை பின்தொடர்வோம். குருத்து ஞாயிறு புரட்சியின் பூபாலம் இசைக்கும் புனித ஞாயிறு. மகிழ்ச்சியோடு குருத்துகளை ஏந்தி ஓசானா என்று ஓங்காரம் பாடினாலும் இதில் மறைந்திருக்கும் மறைபொருள் துன்பம் என்னும் துயரக்கடல்தான். இரும்பு கவசம் இருந்து இறுக்கமாக பற்றி பிடித்தாலும் கொள்கை பிடிப்புள்ளவர்களுக்கு ஆனந்த ராகம்தான். எருசலேம் என்பது ஆண்டவர் இயேசுவுக்கு புதிய இடம் அல்ல, அது புனித இடம். ஒவ்வொரு இதய துடிப்பிலும் புகுந்தவர் இயேசு. ஆனால் இன்று புதிய அனுபவத்திற்காக புரட்சி போர் புரிவதற்காக புறப்பட்டு விட்டார் இயேசு. குருத்தோலைகளை கையிலேந்தி ஓசானா பாடி பவனியில் பங்கு கொண்ட பலர் அவரது சிலுவை பயணத்தில் அவரை விட்டு ஓடி போயினர். இதோ இன்று இந்த குருத்தோலை பவனியில் பங்கு கொள்ளும் நாம் அந்த மக்களைப் போலவே இயேசுவை தனியாக விட்டுவிட்டு ஓடப் போகிறோமா, அல்லது இறுதி வரை அவரோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறோமா? சிந்திப்போம். இயேசு தம் மக்களுக்காக, தாம் அன்பு செய்தவர்களுக்காக மாசு மறுவற்ற செம்மறியாக பலியாக தந்தையின் திட்டத்தை நிறைவேற்ற தன்னை கையளிக்க, அதுவும் சிலுவைச்சாவின் வழி தம்மை மீட்க புறப்பட்டு விட்டார். இயேசுவோடு இணைந்து எருசலேமுக்கு போவோம். இப்புனித நாட்களை அர்த்தமுள்ள விதத்தில் செயல்படுத்துவோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலம் தொடங்கிய நாள் முதலே நாம் பல்வேறு விதமான தவ முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தோம், பிறரன்பு செயல்களில் ஈடுபட்டிருந்தோம், ஆண்டவருக்குள்ளாக நம்மை அர்ப்பணித்து பயணித்தோம். இந்த நாட்களை நாம் நினைத்து பார்க்கிறோம். தவக்காலத்தினுடைய தொடக்க நாளில் நம்முடைய ஜெப வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். நோன்போடு கூடிய இந்த தவ முயற்சி எப்படி இருக்க வேண்டும் என்பது நமக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அத்தோடு பிறர் அன்பு செயல்கள் அல்லது அறச் செயல்கள் அல்லது தர்ம செயல்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த பிறரை அன்பு செய்கிற பணிகளிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்த செய்தியும் இந்த நாட்களிலே பல்வேறு நிலைகளில் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டதை நாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவருடைய பேரன்பை, அவருடைய அளவற்ற கருணையை இந்த தவக்காலம் தொடங்கிய நாள் முதலே பல்வேறு நிகழ்வுகளை நாம் அறிந்து வந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்களில் தினமும் திருப்பலியிலே பங்கேற்று ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்ததன் வழியாக நம்மையே அர்ப்பணித்துக் கொண்டோம். ஆண்டவர் எத்துணை அன்பு கொண்டவராய் இருக்கிறார், நம்மை நேசிக்கிறார். அவருடைய அன்புக்கு நாம் என்ன செய்திட முடியும் என்பதையெல்லாம் நினைத்து பார்த்தபோது உண்மையிலேயே ஒவ்வொரு நிகழ்வும் நம்மை பொருளுள்ளதாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு பெரிய அழைப்பினை தந்ததை நினைத்து பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த நாளில் நாம் மீண்டுமாக இந்த புனித வாரத்திற்குள்ளாக நுழைகிறோம். இந்த நாற்பது நாட்களுமே நாம் பக்தி முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தாலும் கூட இந்த புனித வாரம் என்பது நம்மையே ஆண்டவருக்குள்ளாக அர்ப்பணித்துக் கொள்ளுகிற மிக முக்கியமான நாட்கள். ஏனென்றால் இந்த நாளிலிருந்தே புனித வாரம் தொடங்குகிறது. இந்த நாளில் நாம் நம் ஆண்டவர் இயேசுவை வெற்றி வீரராக நம்முடைய வீதிகளிலே அழைத்து வர இருக்கிறோம். குறிப்பாக அன்று பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்காக அல்லது இயேசுனுடைய அந்த இறப்பு உயிர்ப்பின் வழியாக நமக்கு மீட்பு தருவதற்காக ஆண்டவர் இயேசு வெற்றி வீரராக எருசலேமுக்குள் நுழைந்த நாள். ஆகவே அவர் நுழைகிற போது மக்கள் எல்லாரும் இரு பக்கமும் நின்று அவரை வரவேற்றார்கள், வாழ்த்தினார்கள். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் கொள்கை பிடிப்போடு திடத்தோடு உறுதியாக பற்றுக்கொண்டு பயணித்தார் என்பதையெல்லாம் கொண்டாடுகிற இந்த நாளில் நாம் கூடுகிறோம். ஆண்டவருடைய இந்த பாஸ்கா மறை நிகழ்வை, திருப்பாடுகளை, உயிர்ப்பை உலகளாவிய திருச்சபையோடு இணைந்து நாம் கொண்டாடுவதற்காக அறிவிக்க இருக்கிறோம். இந்த பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே இயேசு எருசலேமுக்கு நுழைந்தார் என்பதை நினைவு கூறுகிறோம். ஆகவே மீட்பளிக்கக்கூடிய இந்த நிகழ்வை, இந்த நுழைவை நாமும் கூட நம்பிக்கையுடனும் இறைப்பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின்பற்றுவோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக இந்த வேளையிலே ஜெபிப்போம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம்மை எதிர்நோக்கி இருப்போரின் நம்பிக்கையை வளர்த்து உம்மை வேண்டுவோரின் மன்றாட்டுக்களை கனிவுடன் கேட்டருளும். அதனால் வெற்றி வீரரான கிறிஸ்துவின் திருமுன் இன்று குருத்தோலைகளை ஏந்தி வருகிற நாங்கள் அவர் வழியாக நற்செயல்களின் பயன்களை உமக்கு அளிக்க வேண்டும் என்று என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மாற்கு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. இயேசு தம் சீடரோடு ஒலிவமலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்து எருசலேமை நெருங்கிய பொழுது இரு சீடர்களை அனுப்பி, உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்தவுடன் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை, இதை அவர் உடனே திருப்பி இங்கு அனுப்பிவிடுவார் என சொல்லுங்கள் என்றார். அவர்கள் சென்று ஒரு வீட்டு வாயிலுக்கு வெளியே தெருவில் ஒரு கழுதை குட்டியை கட்டி வைத்திருப்பதைக் கண்டு அதை அவிழ்த்து கொண்டிருக்கையில் அங்கே நின்று கொண்டிருந்த சிலர் அவர்களிடம், என்ன செய்கிறீர்கள், கழுதை குட்டியா அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டனர். அவர்கள் இயேசு தங்களுக்கு கூறியபடியே சொல்ல அங்கு நின்றவர்களும் போகவிட்டனர். பிறகு அக்கழுதை குட்டியை இயேசுவிடம் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் மேலுடைகளை போட அவர் அதன் மீது அமர்ந்தார். பலர் தங்கள் மேலுடைகளையும் வேறு சிலர் வயல்வெளிகளில் வெட்டிய இலை தழைகளையும் வழியில் பரப்பினர். முன்னேயும் பின்னேயும் சென்றவர்கள், ஓசன்னா, ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர், வரவிருக்கும் தம் நம் தந்தை தாவீதின் அரசு ஆசி பெற்றதே, உன்னதத்தில் ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தனர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு பவனி வருகிற இந்த காட்சியை நாம் நினைவு கூறுகிறோம். அவர் ஒரு கழுதை குட்டியின் மீது பவனி வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வழக்கமாக ஒரு அரசர் குதிரையின் மீது பவனி வந்தார் என்று சொன்னால் அது எதை காட்டுகிறது என்றால் அவர் போருக்கு செல்கிறார் என்பதனுடைய அடையாளம். ஆகவே இங்கு சண்டை, போராட்டம், சவால் இதை வெளிப்படுத்துவதுதான் அந்த பயணம். ஆனால் ஒரு கழுதை குட்டியின் மீது பவனி வந்தார் என்பது அது அமைதியினுடைய அடையாளம். அமைதியின் மன்னர், வெற்றியின் அரசர், மக்களுக்கு அமைதி கொண்டு வர வேண்டும் என்று விரும்பியவர் பவனி வருகிறார் என்பதனுடைய பொருள்தான் அது. ஓசானா என்று மக்கள் முழங்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓசானா என்பது ஒரு வெற்றியின் கீதம். ஆண்டவரே விடுதலையை தாரும், வாழ்வு தாரும், வெற்றி தாரும் என்று மக்கள் முழக்கமிடுகிற அந்த கீதம்தான் ஓசானா கீதம். அதே போல இலை தழைகளை, ஒலிவ கன்றுகளை அவர்கள் பிடித்தவர்களாக வந்தார்கள் என்பது இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையினுடைய வளமையினுடைய அடையாளம், செழுமையின் அடையாளம் ஒலிவ கன்றுகள். ஆகவே நாங்கள் வளமோடு இருக்கிறோம், செழிப்போடு வாழுகிறோம், ஆண்டவரை வரவேற்கிறோம். எங்களுடைய வளமையும் செழுமையும் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளையும் கொண்டுதான் ஆண்டவரை நாங்கள் புகழ்கிறோம் என்பதனுடைய அடையாளம்தான் அது. ஆகவே இந்த மூன்றையும் நாம் செய்கிறோம். இயேசு பவனி வருவதை நினைவு கூறுகிறோம். நாம் வழி நடுக குருத்தோலைகளை ஏந்தி கொண்டு வருகிறோம். ஓசானா கீதம் பாடுகிறோம். இவையெல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகிற இந்த மறை உண்மைகளை அறிந்தவர்களாக ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே பாடிக்கொண்டே இந்த பவனியில் பக்தியோடு நாம் கலந்து கொள்வோம். இந்த குருத்தோலைகளை ஆண்டவர் அர்ச்சித்திரட நாம் ஜெபிப்போம். மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இப்போது குருத்தோலைகள் உங்களுடைய கரங்களில் கொடுக்கப்படவிருக்கிறது. குருத்தோலைகளை பெற்றுக்கொண்ட பிறகு இங்கே பாடப்படுகிற பாடலோடு அப்படியே நாம் ஒரு நிமிடம் பாடிக்கொண்டே நிற்போம். இந்த பவனி அதன் பிறகு தொடர்ச்சியாக நடைபெறும். இந்த பவனியானது இந்த ஆண்டு நமது ஆலயத்திற்கு எதிர்வே இருக்கக்கூடிய ஆய ஆலய தெருவிலே பவனியாக இருக்கும். நமது ஊரைச் சேர்ந்த திருவாளர் அந்தோணி அவர்கள் இந்த நாட்களிலே ஆண்டவருடைய திருப்பாதம் சென்றிருக்கிறார். ஆகவே அவருடைய இந்த நாளில் அவருக்காக நாம் சிறப்பாகவும் வேண்டிக் கொள்வோம். ஆகவே நாம் நடுத்தரு வழியாக செல்லாமல் ஆலயத்தின் தெருவிலே செல்லவிருக்கிறோம். ஆகவே இந்த பவனியில் நீங்கள் பக்தியோடு கலந்து கொண்டு இறை ஆசீர் பெற அன்போடு அழைக்கிறேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த மக்கள் திரளை போன்று நாமும் அமைதியுடன் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
எபிரேயர்களின் சிறுவர் குலம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்றே முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. எபிரேயர்களின் சிறுவர் குலம்
எல்லாருக்கும் இருக்கு, மெதுவா.
ஆயிரக்கணக்கான வருடங்களாயும் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா. மாமரி வயிற்றினில் பிறந்தவரே மா முனி குசை கரங்களில் வளர்ந்த.
சரி, நான் மறந்துட்டேன். என்ன பார்த்தா என்னைய கூப்பிடுவா. எடு எடு. எங்க அம்மாவை நான் மாட்டேன். இந்த எப்போ பேசுறாரு.
அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ கோயிலுக்கு போய் ஆகணும். ஆமாம், வரேன். சரி.